ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, ஜலதோஷம் இருமலாக இருக்குது. எப்போவுமே அவளுக்கு உடம்புக்கு முடியலன்னா நாட்டுக்கோழியோ குடலோ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி சாராக வச்சு கொடுப்போம். சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், தொண்டைக்கும் எதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அரை கிலோ குடலை கழுவி சுத்தம் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே குடல் கறியில் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், பிசு பிசுப்பாக இருக்கும். அது வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா 5-6 டைம் கழுவிடணும். சுடுதண்ணி வச்சு கழுவினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு 2-3 டைம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சில் தண்ணிலையும் நல்லா வந்து கழுவி விட்டுறணும். அப்போ தான் வந்து கறி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் குழம்பு வறுவலுக்கெலாம் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற குடலை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 3 பல்லு பூண்டு, 3 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாவை நல்லா உரல்லையோ அம்மிலையோ தட்டி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்காதீங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அதோட கூட அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தை உரலில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை குழிக்கரண்டி எண்ணெய், ஒரு சொம்பு தண்ணி சேர்த்து ரசத்துக்கு தக்காளியை எப்படி வந்து கையாலேயே கரைச்சி விடுவீங்களோ அதே மாதிரி இந்த கறியை வந்து இந்த பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, மிளகு, சீரகம் இதோட நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா பிணைஞ்சு விட்டுறணும். அந்த மசாலாவோட ஃப்ளேவர்லாம் வந்து கறியில் இறங்கி வரணும். அப்போ தான் விசில் வரும்போது நல்லா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக வரும். விசில் விட்டு நல்லா இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு இந்த தண்ணியை வடித்து எடுத்து கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வயிற்றுல புண்ணு எது இருந்தாலும் ஆறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு டிப்பு தான். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ குக்கரை வந்து மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சு நல்லா 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி வேகிறதுக்குள்ளேயும் குடல் தண்ணிச்சாருக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி வரமல்லி, 8 வரமிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கிராமத்தில் இந்த மாதிரி தான் வறுத்து அம்மியிலே தான் அரைச்சி வைப்பாங்க. ஒன்றும் பாதியுமே தான் அரைப்படும். அதுவும் நல்லா மைய கூட அரைக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த குடல் தண்ணிச்சாறு வந்து. நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே 20 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1.5 தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
மசாலா எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதே கடாயில் குடல் தண்ணி குழம்புக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயத்தை உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா செவர வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். கறி குழம்போ மீன் குழம்போ வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தட்டி எடுத்து சேர்த்து நல்லா தாளிப்பு கொடுங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இப்போ குடல் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கறி வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் போல் வந்து தம்பிங்களுக்கும் பாப்பாவுக்கும் தனியாக எடுத்து கொடுத்துடலாம். பயங்கரமாக என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இதில் அதிகமான காரம் இருக்காது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பு ஃப்ளேவரில் இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், வயிற்றுல புண்ணு இது இருந்தாலும் ஆறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வணங்கியிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வணங்கி வந்துருச்சு. மீதி இருக்கிற குடல் தண்ணியோட குடல் கறியை தாளிப்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு வறுத்த மசாலாவை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதையும் வந்து தாளிப்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து தாராளமாக தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா எப்போவுமே குடல் கறி வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா தண்ணி சாறாக இருந்துச்சுன்னா நைட்டு அன்னைக்கு டிஃபனுக்கு வந்து தோசையோ இட்லியோ தான் இருக்கும். தோசையும் இட்லியும் தான் வந்து எங்களுக்கு வந்து பயங்கர காம்பினேஷன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கமகமன்னு கொதித்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவிட்டு இன்னொரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மல்லித்தழையோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மல்லித்தழையோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு இனி வந்து எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.